நான் தான் பார்த்ததே இல்லைல்ல.
ஊர்ல சமீபத்தில யானை அப்புறம் வந்து காட்டு.
வணக்கம் மக்களே! இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஒரு நத்தையோட இனத்தை சார்ந்த ஒரு நத்தை தான். இதுக்கு பேர் வந்து ஆப்பிரிக்கன் நத்தையாம். இது வந்து ஆப்பிரிக்காலேருந்து நம்ம நாட்டுக்கு வந்ததாக சொல்லப்படுது. பட் இவ்வளோ நாளாக நான் இவ்வளோ பெரிய நத்தையை பார்த்ததே இல்லை. நான் வந்து ஒரு வில்லேஜுக்கார பையன்தான். நத்தையெல்லாம் நாங்கள் சாப்பிட்ருக்கோம் சின்ன வயசில். கிணத்துல இருக்க நத்தையை பிடிச்சி அதை அவிச்சு அதை அப்புறம் எடுத்து திரும்பி சிக்கன் பொடியை போட்டு அப்படியே சிக்கனை எப்படி பொரித்து சாப்பிட்றோமோ அந்த மாதிரி இந்த நத்தையெல்லாம் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். பட் இவ்வளோ பெரிய நத்தையை நான் பார்த்ததில்ல. கிட்டத்தட்ட இந்த ஒரு நத்தை ரொம்ப பெரிய நத்தையாக இருக்குது. ஆக்சுவலாக இப்போ இதை குரோமில் போட்டு பார்த்தேன், ஃபோட்டோ எடுத்து. அவங்க தான் சொல்கிறாங்க வந்து இது வந்து ஆப்பிரிக்கன் நத்தையாம். இதனால நம்ம பயிர்களுக்கெலாம் ரொம்ப சேதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதை பற்றி டீட்டெயிலாக நான் உங்களுக்கு இன்னும் தெரிஞ்சுக்கிட்டு என்னான்னு சொல்கிறேன். இந்த நத்தையை நீங்கள் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு இவ்வளோ பெரிய நத்தையை யாரும் நீங்கள் சாப்பிட வேண்டாம். நம்ம பாரம்பரிய நத்தையான கிணத்துலையோ ஆற்றுலையோ பிடிச்சி சும்மா ஸ்மால் ஸ்மால் சைஸில் இருக்கும் அந்த நத்தையை வேணால் நீங்கள் சாப்பிடுங்க. இவ்வளோ பெரிய நத்தையை யாரும் சாப்பிட வேண்டாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிடுங்க. ஏன்டா அந்த நத்தை நஞ்சாக கூட மாறலாம், ஒரு உயிரை கூட பறிக்கிற அளவுக்கு இருக்கலாம். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் செய்கிறதுக்கு முன்னாடி அதை பற்றி நன்கு தெரிஞ்சுக்கிட்டு செய்வோம். நன்றி.